கார்த்திக் தீபா சீரியலில் நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. துங்காவை வந்து நேருக்கு நேராக வந்து பார்த்துட்டாங்க. தீபாவை வந்து சக்திக்கிட்ட இருக்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. கார்த்திக் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யா வசமாக சிக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னோடனே சரி ஐஸ்வர்யாவை அழைச்சிட்டு வந்து தனியாக வீட்டில் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், அதனால் எது பேசுகிறதா இருந்தாலும் கொஞ்சம் தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க சக்தி ஐஸ்வர்யா கிட்ட. சொல்லுங்கள், நான் அவரோட அண்ணி தான், என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி தீபா வந்து என்கிட்ட தான் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறப்ப நடந்த எல்லா விஷயங்களும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி துங்காங்கிற ஒரு ஆள் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, நான் வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்கள வந்து நல்லபடியாக வந்து ஒவ்வொரு இடமா மாற்றி மாற்றி காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன், அதனால் வந்து கார்த்திக் சார்கிட்ட ஒப்படைக்கணும், அதனால் அவரை வந்து நான் என் வீடு அட்ரஸ் சொல்கிறேன், அந்த வீடு அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து கார்த்திகை வந்து அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னோடனே சரி நான் நல்லபடியாக அழைச்சிட்டு வந்துடுறேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக வந்து மேலே வந்து அபிராமி அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மீனாட்சி. சரி நான் அத்தை ஒரு நிமிஷம் இருங்க கீழே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நடந்து வராங்க. வந்தவரப்ப கரெக்டாக வந்து அவங்க கேட்டுக்கிட்ட கிராஸ் பண்ணுறாங்க. கிராஸ் பண்ணுறப்ப மீனாட்சி வந்து ஐஸ்வர்யா தோளில் இப்படி தட்டி நீங்கள் பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்டோன்னே வந்து பதில் சொல்ல முடியாமல் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப யார் வந்துட்டு போகிறா அப்படின்னோடனே இல்லை பியூட்டிஷியன் ஒருத்தங்க வந்தாங்க, அவங்களுக்கு வந்து புதுசாக ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறாங்க, அதான் மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, நீ வேணால் என் கூட வரையா அப்படின்னு மீனாட்சி கிட்டே கேட்டோன்னே இல்லை இல்லை வேண்டாம், எனக்கு ஏற்கனவே நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சி வந்து போயிடுறாங்க. ஆனால் மீனாட்சிக்கு வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வந்துடுது. உடனே வந்து நம்ம இதுக்கப்புறம் லேட் பண்ணால் சரியாக வராது, முதல்ல வந்து தீபா வந்து கீதான்னு சொல்லி துங்கா கிட்ட வந்து மாட்டி விட்டுறலாம், துங்கா தான் நமக்கு தெரியுமே, ஆனந்தோட ஃப்ரெண்டு ஏற்கனவே வீட்டுக்கு வேறு வந்திருக்காங்க, அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டி எடுத்துகிட்டு வந்து துங்காவுக்கு ஃபோன் போட்டு உங்களை முக்கியமான விஷயம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அம்மா என்ன விஷயமா என்னை வந்து பார்க்க வந்திருக்கீங்க, யார் நீங்கள் அப்படின்னோடனே உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலையா அப்படின்னு. தெரியலம்மா அதனால தான் கேட்குறேன் அப்படிங்கிறப்ப நேற்று தானே சார் ஆனந்த் வந்து என்னை அறிமுகப்படுத்துகிறாங்க, மறந்துட்டீங்களா அப்படின்னப்ப ஆமாம் ஆனந்த் தம்பியோட ஒய்ஃபுன்னு சொன்னாப்ல, ஆமாம் உங்களுக்கு என்ன விஷயமா வந்திருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னோடனே இல்லை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்க வந்து கீதாவை பற்றின தகவல் எனக்கு தெரியும், எங்கே இருக்கான்னு அப்படின்றப்ப எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க சக்திங்கிறவங்க வந்து தான் அழைச்சிட்டு போயிருக்காங்க, அவங்க வீடோட அட்ரஸ் வந்து எனக்கு நல்லா தெரியும், வாங்க போகலாம் அப்படிங்கிறப்ப நீங்கள் நிஜமாக தான் சொல்கிறீங்களா, என்னை ஏமாற்ற பார்க்கலையே அப்படிங்கிறப்ப நான் ஏன் சார் உங்களை ஏமாற்றி எனக்கு என்ன ஆக போகுது, நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க தெரிஞ்சவங்க, அவன் வந்து என்கிட்ட சொன்னால் அதனால் நான் உங்களுக்கு அந்த தகவலை சொல்லலான்னு வந்தேன், சரி வண்டியில் ஏறுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து காரில் வந்து வந்துட்டுருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து நிச்சயமாக இனிமேல் இன்றைக்கி தப்பிக்கவே முடியாது தீபா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. வர்ற வழியில் இவர் வந்து பேசுகிறதெல்லாம் பார்த்தோன்னே ஆஹா தெரியாமல் துங்கா கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து லைட்டாக ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அவன் மட்டும் இல்லைன்னா இவர் நம்ம மேலே கோவப்பட்டுருவாரே அப்படின்னு பயத்தை வெளியில் காட்டாமல் கொஞ்சம் சீக்கிரம் போங்க, அவங்க தப்பிச்சு போயிட போகிறாங்கங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கொஞ்சம் ஆர்வமாக தேடிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல காரை வேகமாக ஓட்டு அப்படிங்கிறாங்க. அந்த சமயத்தில் கார்த்தியும் சங்கர் ரெண்டு பேரும் வந்து வந்து வாசலில் வந்து காரை எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டுறப்ப பார்த்தா அந்த சக்தி வந்து பேப்பரில் வந்து தீபாவுக்கு உதவி செய்கிறதுக்காக வந்து லிஸ்ட்டெல்லாம் எழுதி போட்டு வாங்கிட்டு போயிருந்தாங்களே, அந்த கடைக்காரரை பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து சக்தி வந்து இதெல்லாம் வாங்கியிருக்காங்களா அப்படின்னப்ப அவங்க வீடு அட்ரஸ் சொல்லுங்கள் அப்படின்னோடனே அட்ரஸையும் வாங்கிடுறாங்க. வாங்கினோன்னே வந்து அப்போ சக்திக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அவன் வந்து வேணுன்ட்டே நம்மக்கிட்ட மறைச்சிருக்கா, நீங்கள் அப்படி யோசிக்காதீங்க, தீபாவை வந்து நல்லபடியாக வந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக வந்து நம்ம துங்க ஆளுன்னு கூட சந்தேகப்பட்டிருக்கலாம், அப்படி கூட ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னோடனே நிச்சயமாக அப்படி தான் இருக்கும், வாங்க முதல்ல அட்ரஸ் கிடச்சிருச்சுல வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்திக் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே வந்து துங்கா வந்து வந்துடுறாப்புல. வந்தோன்னே ஐஸ்வர்யாவும் சேர்ந்து வந்துட்டு வீடு இதுதான் அப்படின்னு காமிச்சோன்னே உள்ளே வந்துடுறாங்க. வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா வந்து காணோம். தீபா வந்து சக்தி வந்து வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. இதை பார்த்தோன்னே வந்து செம கடுப்பில் இருக்காங்க. என்னம்மா என்னை வந்து வேணுன்ட்டே வந்து ஏமாத்துற வேலையாக வச்சுருக்கியா, என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னோடனே, நான் ஏன் சார் உங்களை ஏமாற்ற போகிறேன், அங்கே பாருங்கள் சார், அவன் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கா, அவனோட இதெல்லாம் இருக்குது பாரு, திங்ஸ் எல்லாம் சக்தி வச்சுருக்கா, அப்போ இங்கேருந்து நம்ம வரப்போகிற விஷயம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு தான் அவள் தப்பிச்சு போயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாப்புல. சரி விடு, எங்கே போயிட போகிறா அவன் பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து கார்த்திக் கார் வந்து என்ட்ரி ஆகுது. அவரும் சரி சரவணனும் வந்து கார்லேருந்து வராங்க. வந்தோன்னே வந்து ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இதை வந்து கரெக்டாக ஐஸ்வர்யா வந்து நோட் பண்ணிட்டு, என்னடா இது எங்கே போனாலும் வந்து இவன் வந்துடுறானே கார்த்தி, அன்றைக்கி எப்படின்னா தீபா இருக்கிற இடத்துக்கு இங்கே வந்தான், இங்கேயும் இவனுக்கு விவரம் தெரிஞ்சு போச்சு, இவன் கண்ணில் மாட்டினா மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே போய் டக்குன்னு வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனால் கார்த்தி வந்து கரெக்டாக வந்து ஐஸ்வர்யா தான் ஒளியிறாங்கிறத வந்து நோட் பண்ணிடுறாப்புல. சரி இவன் தான் தூங்கா பார்த்துக்க கார்த்தி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் நிச்சயமாக வந்து சக்தி இவன் வரப்போகிறான்னு தெரிஞ்சு தான் தீபா வந்து காப்பாற்றிருப்பா. தீபா ரொம்ப நல்லவங்க, அதனால தான் வந்து எவ்வளோ கெடுதல் வந்தாலும் ஒவ்வொருத்தரையும் சக்தி காப்பாற்றிக்கிட்டே இருக்கா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக தீபா வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க சக்தி. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.